ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 460வது ஸ்லோகம். இந்த இடத்துல கோபியர்களை பற்றி பேசுகிறார் சுவாமி. எப்படி இருக்கு பாருங்க. குரு ஜன நியதம் தத் கோபிகானாம் சஹஸ்ரம் தினகர தனயாயாக சைகதே திவ்யகோபः வசம் அனயத் அயத்நாத் வம்சநாத அனுயாதைஹ தவ கலு பதரக்ஷே தாத்ருசைஹ மஞ்சுநாதைஹ. குருஜனநியதம் தத் கோபிகானாம் சஹஸ்ரம் தினகர தனயாயாः சைகதே திவ்யகோபः வசம் அனயத் அயத்நாத் வம்சநாத அனுயாதைஹ தவ கலு பதரக்ஷே தாத்ருசைஹ மஞ்சுநாதைஹ. இப்படி இருக்கு. பதரக்ஷே பதரக்ஷே திவ்ய கோபகா அழகிய மெய்ப்பவனான கண்ணன். கோபானா காப்பாற்றுறவன் அர்த்தம். திவ்ய கோபகானா நல்ல மெய்ப்பன். கொஞ்சம் நல்லா கண்ணன் அப்படி சொல்லலாம். இல்லை நல்ல அழகான இந்த உலகத்தை ரட்சிக்கின்றவனான கண்ணன். தினகர தனயாயாக சைகதே, இந்த தினகர தனயா அப்படின்னு யமுனையை சொல்கிறார்கள். தினகர தனயாயாக, யாயாகன்னு அந்த யமுனையினுடைய அர்த்தம். அதனால் தினகர தனயாயாக, தினகர தனயான்னா யமுனை, தனயாயாகன்னா யமுனையினுடைய, அந்த யமுனையினுடைய சைகதே நதிக்கரையில் மணல் மேட்டு. சாதாரண சைக்கதேங்கிறது ஒரு மணல் மேடு தான். அங்கே புல்லாங்குழல் ஊதி கொண்டிருக்க இந்த திவ்ய கோபா தினகர தனயாயாக சைக்கதே புல்லாங்குழல் ஊதி கொண்டிருக்கிறான். அதே சமயத்தில் என்ன ஆகுது பாருங்க. குரு ஜன நியதம் தத்து கோபிகானாம் சகசிரம், பெரியோர்கள் நியமித்தபடி அந்த 1000 கோபியர்களை வீட்டுக்குள்ளேயே இருத்த வேண்டும்னு ஆசைப்படுறாங்க. இருத்த விரும்பினவர்கள் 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 யார் பெரியவாள்லாம் அப்படி ஆசைப்படுறாங்க. குருஜன நியதம் தத் கோபிகானாம் சகசிரம் அப்படி நினச்சிட்டு இருக்கான் அந்த கோபியர்கள். எப்படி அவ விரும்பினார்களோ அந்த பெண்கள் என்னாச்சு? வம்சநாத அனுஜாதைகி புல்லாங்குழலின் இசையோடு.
இணையிறது தான் அனுயாதைகி. வம்சநாதங்கிறது புல்லாங்குழலிலிருந்து வருகின்ற இசை. தவ உமது தாத்ரிசைகி மஞ்சுநாதைகி அந்த குழலின் இணை இசைக்கு ஒரு விதத்திலும் குறைவில்லையா. அந்த இவருடைய பாதுகையில் இருக்க மணிகள் எழுப்புகின்ற ஒலி, அதைத்தான் குழலின் இசைக்கு ஒப்பான மணிகளின் ஓசையுடன் கலந்து. உங்களால் கற்பனை பண்ணிக்க முடியுது. கண்ணன் பாதுகையோடு போயிருக்கான் யமுனா நதிக்கு, அங்கே புல்லாங்குழல் வாசிக்கிறான். அப்போ இவனுடைய பாதுகையில் இருக்கிற மணியிலிருந்தும் ஓசை வருகிறது, ஒலி வருகிறது, ரெண்டும் கலந்துடுத்திப்போம். கலந்து கோபிகானாம் அந்த 1000 கோபிமார்களையும் அயத்னாத்து, யத்னாத்துன்னா முயற்சி பண்ணுறது, அயத்னாத்னா எந்த முயற்சியும் இல்லாது எளிதாக, வசம் அனயத்து தன்னுடைய வசத்தில் கொண்டு விட்டது. இந்த ரெண்டு ஓசைகளும் சேர்ந்து அவளை வீட்டுக்குள்ளே வைக்கணும்னு அவ பெரியவர்கள் ஆசைப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் கோபிமார்களை. கண்ணன் புல்லாங்குழல் யமுனை நதிக்கரையிலிருந்து ஊதுகிறான். அவனுடைய புல்லாங்குழல் இசையும் அவன் அணிந்திருக்கிற பாதுகையில் இருக்கிற மணியிலிருந்து வருகின்ற ஓசையும் கலந்து கோபிமார்களை எந்த பிரயத்தனமும் இல்லாமல் எளிதாக தன் வசத்தில் கொண்டது அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். ஸ்லோகம் படிக்க முடியும்னு நினைக்கிறேன். இப்போ ஸ்லோகத்தோட அர்த்தம் படிக்கலாமா? குருஜனநியதம் தத் கோபிகானாம் சஹஸ்ரம் தினகர தனயாயாக சைகதே திவ்யகோபः வசம் அனயத் அயத்னாத் வம்சநாத அனுயாதைः தவ கலு பதரக்ஷே தாத்ருசைः மஞ்சுநாதைः. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.